ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தொன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன். தத்தளிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்திலிருந்து மீண்டு வர நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் மீள முடியாமல் நாம் போராடி கொண்டிருப்பதே ஒரு தத்தளிப்பான காரியமாக இருக்கிறது. அநேகருக்கு அநேக விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. பலவீனம் என்ற தத்தளிப்பு இருக்கின்றன, கடன் என்ற தத்தளிப்பு இருக்கின்றன, வியாதி துன்பம் என்ற தத்தளிப்புகளில் அநேகர் போராடி கொண்டிருக்கின்றன. ஒரு படகு எப்படி கரை சேர முடியாமல் அலைகளினாலோ புயல்களினாலோ தத்தளித்து கொண்டிருக்கிறதோ அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை என்ற படகும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னவென்றால், உன் தத்தளிப்பின் பாத்திரம் உன்னை விட்டு நீங்கி போக போகிறது. மகனே, நீ எந்த காரியத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயோ, மகளே, நீ எந்த காரியத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயோ, அந்த தத்தளிப்பின் காரியம் உன்னை விட்டு நீங்கி போக போகிறது என்று கர்த்தர் சொல்கிறார். எல்லா தத்தளிப்பையும் நீக்கி போட அவர் இருக்கிறார். நம் வாழ்க்கை என்ற படகில் நாம் பயணம் செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.